ஐயா, நான் ஒரு குறிப்பு கேட்கலாங்களா?
கேட்கலாமா? பொதுவான கேள்வி எது வந்தாலும் கேளுங்கம்மா.
பொதுவான கேள்விங்களா? சரி சரி சரிங்க.
இல்லை,
இப்போ வந்தீங்க, ஒருத்தருக்கு வந்து ஐந்தாம் பாவத்துல கேது நடக்கும் பட்சத்துல அப்ப வந்து அவங்க தாய்க்கு வந்து தாயோட பகைமை பாராட்டுவாங்களா?
இப்போ ஐந்தாம் வீடுன்னு இல்லைம்மா, லக்கணத்திலேயோ ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ கேது இருந்து ஒன்பதாம் இந்த 3 இடத்துல 1 5 9 கேது இருந்து தசை நடத்தினால் கண்டிப்பாக அவங்க அம்மா கூட மட்டும் பகைமை இல்லை, அவங்களுக்கு ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டையும் பகைமை பாராட்டுவார்கள் கண்டிப்பா.
ம் ம்.
ஏன்னா ஊரிலிருந்து ஊரே வந்து அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது சொந்தம் பந்தம் நண்பர்கள் சகோதரர்கள் சகோதரிகள் ரிலேஷன்ஸு எல்லாமே ஒதுக்கி வைப்பாங்க அவங்கள. இல்லைன்னா அவர் ஒதுங்கி வெளியூருக்கு போயிடுவார், வேற வழி இல்லை, நான் அமெரிக்காவுக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த டைம்ல எல்லாமே டச் விட்டு போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஒன்று டச் விடணும், இயற்கையில டச் விடணும், இல்லைன்னா அவங்களே செயற்கையாக ஒதுங்கி போயிடுவாங்க.
ஓ சரி, நான் கேட்டதுக்கு என்ன, கேது அஞ்சுல இருக்கிறப்ப நாலாவது ஸ்தானம், அதாவது சிம்ம லக்னமாகி கேது அஞ்சுல இருக்கும்போது நாலாவது வீடு வந்து தாயார் ஸ்தானம் தானே ஆகுது.
ஆமாம்,
அது வந்து அந்த விரயத்தை சந்திக்குங்கிற மாதிரி அந்த ஒரு சிரமங்களை சந்திக்குதா அப்படின்னு கேக்குறேன்.
எப்படி அப்படி பார்க்கக்கூடாது. அப்படின்னா நீங்கள் வந்து அஞ்சாம் அதிபதி தசை நடந்தால் கூட அந்த நிகழ்ச்சி ஏற்படும் வாய்ப்பு உண்டு. அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியம்.
ஆ
இப்போ இன்னொன்று கேது வந்து நடக்கும்போது என்னன்னா, கேது வந்து தசை நடந்தாலோ
சரி. ம்.
கண்டிப்பா சில நேரங்கள்ல கர்மம் செய்ய வேண்டிய பாக்கியம் கூட ஏற்பட்டுடுமே.
சரி சரி. ஏன்னா இப்ப அதுக்கு நிவர்த்திங்க, அதுக்கு நிவர்த்தி.
நிவர்த்தி வந்து என்ன ஆகுது? எதுக்கு நிவர்த்தி உண்டு வாழ்க்கையில? எதுவுமே நிவர்த்தி கிடையாது. ஏன்னா இறைவன் உள்ளன்போடு இறைவனை நினைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடக்கத்தான்.
ம்.
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. அப்ப நீங்க இறைவனுடைய அடியார் ஆயிட்டீங்கன்னா அது நல்லதா மாறுமே தவிர அது வரைக்கும் மாறாது. ஏன்னா இப்போ அது இது வந்து எப்படிடா இறைவனுக்கு சாமியை கும்பிட்டா மட்டும் நல்லது நடந்துருமா அப்படின்னா, சாமியை கும்பிட்டாலும் நல்லது நடக்காது, அதுவும் உண்மைதான். ஆனா சாமியை எப்படி கும்பிடணும் அப்படி கும்பிடணும். என்ன நெக்கு நெக்கு நெஞ்சு நெக்கு நெக்கு உருகுவார் நெஞ்சுக்குள்ளே புக்கு நிற்கும் புன்னார் சடை புண்ணியன். அப்போ உருகி நெகிழ்ந்து ஆடணும். ஆடு. ஸோ தன்னை மறந்த நிலையில இருக்கணும். தன்னை மறந்த நிலையில இருக்கிறவனுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது தானே.
<laughs> அப்படிதான்.
பற்றற்ற நிலை வரும்போது எல்லாமே ஈசன் தான்.
அவ்வளவுதான். எல்லாமே ஒண்ணு தான்டா, நடக்குது நடக்கட்டும், போறது போறதும், வரது வரட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறான், ஆட்பட்டுறான். ஆட்டு விட்டால் ஆறு ஒருவர் ஆடாதாரே, பாட்டு விட்டால் ஆறு ஒருவர் பாடாதாரே, பணி வித்தால் யார் ஒருவர் பணியாதாரே. அப்ப நம்மளை ஆட விடுறான், பாட விடுறான், ஓட விடுறான்னா அவன் என்ன சொல்றானோ அது மாதிரி நாமளும் செஞ்சுட்டு போயிடுவோம்னு செஞ்சுட்டு போயிடுறோம். அவ்வளவுதான், வேற வழி கிடையாது.
இல்ல, அம்மா கேக்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, 5ல இருந்து கேது தசை நடத்துறப்போ 5க்கு வரையஸ்தானமான 12ஆம் பாவமாகிய 4வது ஸ்தானம் மாத்திருஸ்தானத்துல அவங்களுக்கு பாதிப்பு, அது விரயம் ஏற்படுமான்னு கேக்குறாங்க.
ஆமா,
அப்படிதானங்கம்மா?
அதுதான் அவங்களுடைய எய்மு.
ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, அது மட்டும் இல்லை, 5ஆம் அதிபதி தசை நடந்தா கூட 5க்கு 6 8 12 எல்லாம் பாதிக்கப்படும்.
ம்.
ம்.
அப்போ 5க்கு 6 8 12 பாதிக்கப்படும். எந்த கிரகத்தினுடைய தசை இருந்தாலும் 5ஆம் அதிபதியாக இருந்தால், இப்ப ராகுவும் கேதுவும் வந்து எந்த வீட்டுல உட்கார்றாங்களோ அந்த வீட்டினுடைய அதிபதி மாதிரி தான் செயல்படுவார்.
ம். அந்த கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ வந்து கேது 5ல இருந்துச்சுன்னா 5ஆம் அதிபதியாக மாறுகிறார். அப்போ பூர்வ புண்ணிய தோஷம்னு வந்து கண்டிப்பா குறைவு குறைவு தானே நிச்சயமா அப்படின்னு அந்த பாயிண்ட்ல நான் போறேன்.
கண்டிப்பா. ஓகே,
அவங்க சொல்றது புரியுது. சரி சார்.
புரியுது.
அதாங்க. ஏன்னா வந்து அதுக்கு முதல் திசை நடக்கிற வரைக்கும் ஒரு இணக்கமா இருந்த உறவு அந்த கேது திசை வந்தோடனே ஒரு விரோதத்தன்மை ஆயிடுச்சு.
ஆமா,
அதனால வந்து நான் கேட்டேங்க. அது வந்து அந்த கேது திசை கேது புத்தி வரைக்கும் தான் அப்படி இருக்குமா, இல்ல அந்த தசை வரைக்குமே அப்படிதான் ஓடுமாங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சுங்க. அதனால கேட்டேன்.
அந்த முழு
சார் முதல்ல சொல்லிட்டாரு, இந்த 5 9ல இருந்து அது மாதிரி தசை நடத்தினா விரோதம், ஊர்லயும் விரோதம் ஆகும், சொந்தத்திலயும் விரோதம் ஆகும்.
அதான் நம்ம
ஆமா ஆமா.
சொல்லிட்டாரு.
ஒண்ணும் இல்லைம்மா, ஞானத்தை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கணும். ஞானத்தை கற்றுக் கொடுக்கணும்னா அம்மா இப்ப உறவு ஒரு உறவா, அப்பா ஒரு ஒரு உறவா, அண்ணன் ஒரு உறவா, சம்சாரம் ஒரு ஒரு உறவா, இதெல்லாம் உறவே இல்லைடா.
ஆ
வீதி வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு அந்த சிந்தனை வந்துடும் மைண்ட்ல.
ஆ.
அந்த சிந்தனை வந்துச்சுன்னா அம்மாவா சாப்பிட்டாலாம் ரைட், அவ பாட்டு அவ சாப்பிட்டுருப்பா, பணம் கட்டிட்டுமா, பணம் கொடுத்துட்டுமா சாப்பிட்டுருப்பா, அவ சாப்பிட்றா இல்லை ஒவ்வொரு முறையும் கேட்கணும். அந்த உணர்வு பூர்வமா உணர்ச்சி பூர்வமான வாய்ப்புக்கு இடத்துக்கு வாய்ப்பே இல்லை கேது வந்தா. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ராகு வந்தாவது பாவனையாவது இருக்கும். அம்மா சாப்பிட்டியாம்மா, தூங்கினியாம்மா, ரைட்டுமா, பணம் எவ்வளோ வச்சுங்கிறேன்னு கேட்பான் கட்சியில் முடிச்சுட்டு. ஆனா கேது அதுவும் கேட்க மாட்டான். சாப்பிட்டேன்னு கேட்க மாட்டான், தூங்குனியான்னு கேட்க மாட்டான், பணம் வச்சுங்கிறியான்னு கேட்க மாட்டான். இதுதான் கேதுக்கு ராகுக்கும் உள்ள வித்தியாசம்.
வெளிப்படுத்த தெரியாது, அப்படிதானுங்க?
இல்ல அவன் உலகமே மாயை மித்து. இதுல அம்மா அண்ணன் எத்தனை எத்தனையோ, அப்பன் எத்தனை எத்தனையோ, அம்மா எத்தனை எத்தனையோ, அப்பன் எத்தனை எத்தனையோன்னு பட்டினத்தார் பண்ண மாதிரி அம்மானா இந்த ஒரு அம்மா தானா? ஊர்ல நமக்கு பிறந்ததுல இருந்து எத்தனையோ அம்மாக்கள் வந்துட்டாங்க, அதுல இது ஒரு அம்மா போனா போட்டோம் போ.
அப்படின்னு. எழுகடை மணலை அளவிடின் அதிகம் எனதிடற் பிறவின்னு. அப்ப இத்தனை பிறவிலையும் ஒவ்வொரு அம்மாவுக்கு வயிற்றுல தானே நான் பிறந்தேன், இதே அம்மாவிலையா பிறந்தேன். அப்படி இது போனா போட்டும் போ. இவங்க பேர் இப்போ உண்மையான அம்மா இல்லை இவங்கெல்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் பெற்றோர்கள். உண்மையான அம்மா உண்மையான அப்பா நமக்கு மேலே இருக்கிறாரு, அவ்வளவுதான்.
சந்திரனுக்கு 5ல கேது இருந்தா நல்ல அமைப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படி இல்லை சார், சந்திரனுக்கு 5ல கேது இருந்துச்சுன்னா மனம் வந்து ஞானத்தை நோக்கி ஓடும் கண்டிப்பா. மனம் வந்து நம்ம அதாவது கேதுவோட குணாதி, இப்போ ஒரு கிரகத்தினுடைய ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் திரிகோணம் ஏற்பட்டால் அந்த கிரக காரகத்துவங்கள் நம்மளுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். அப்ப சந்திரனுக்கு திரிகோணத்துல கேது இருந்துச்சுன்னா ஞான விஷயங்கள், இப்ப தேவாரம் திருவாசகம் பாடுறாங்கன்னா அதை கேட்கணும்னு கேட்டா சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான்.
மன லயிக்கும்.
ஆமா, இதே வந்து சந்திரனுக்கு கேந்திரத்துல கேது இருந்துச்சுன்னா இந்த தேவாரம் திருவாசகம் விற்கிற சொல்ற இடத்துல கேட்டுக்கினே நம்ம ஒரு பட்டாணி வித்தா கூட பணம் வருமான்னு பார்ப்பான், அவ்வளவுதான். புரியுதுங்களா?
சரி சரி.
ஏன்னா அந்த கேதுவை வந்து அப்படியே பணமா மாத்துவான். ஓகே, ரொம்ப சந்தோஷம். மணி 10 ஆயிடுச்சு, முடிச்சுக்கலாம். அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த நிகழ்ச்சி
நன்றிங்க.
நன்றிங்க ஐயா.
ஆமா, இந்த நிகழ்ச்சி ஒன்று ஒன்றா பிரித்து.
வணக்கம் சார், நன்றி.
நன்றி நன்றி. ஓகே, நன்றி நன்றிப்பா.
ஐயா நன்றிங்க. என்னை குழுவுல அப்படியே இணைச்சுக்கோங்க ஐயா.
நீங்கள் உங்கள் பேரும் ஊரு போட்டு ஒரு மெசேஜ் அனுப்புங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். ஓகே, thank you. நன்றிம்மா, நன்றி நன்றி.
சரிங்க ஐயா. மெசேஜ் யா இதுல இங்க அனுப்புறது? இதுல அனுப்பட்டுமா?
என்னுடைய நம்பருக்கு அனுப்புங்கம்மா. என்னுடைய
நம்
நம்பர் பாருமா, அந்த அந்த போஸ்டர்லேயே இருக்கும் பாருமா நம்பரு 9443540743.
சரிங்க. சரிங்க. நன்றிங்க நன்றிங்க நன்றி நன்றிங்க.
ஓகேம்மா, நன்றி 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 நன்றி, thank you.
நன்றிங்க சார். நன்றி.